வணக்கம், Jora Aanmeegam. இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெற்றிலையில் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் தடவி வச்சு பாருங்களேன். நீங்கள் சம்பாதிச்ச பணம் வீண் விரயம், செலவுகள் இந்த மாதிரி வீண் விரயம் ஆகாமல் உங்களுக்கு பணம் ஏதாவது நல்ல வழியில் வந்துக்கிட்டு இருக்கிறத நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒருத்தங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவு வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்க கடன் வாங்க தான் செய்வாங்க. ஆனால் அந்த கடனையும் அடைக்க முடியாமல் வட்டி கட்டி அளவுக்கு வட்டி கட்டிட்டே அவங்க லைஃப்பை ஓட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் கடன் அடைஞ்ச பாடு இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வீண் செலவுகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வீண் செலவுகள் எதுவுமே இல்லாமல் அவங்க சம்பாதிச்ச பணம் வந்து நிலையாக அந்த வீட்டில் இருக்கிறத மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியில் அவங்க ஏதாவது ட்ரை பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல வழியில் பணம் வந்துட்டு இருக்கிறத இந்த பரிகாரம் மூலமாக நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. நம்பிக்கையோட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் பரிகாரம் சொல்கிறத ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அப்போந்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இதுக்கு தேவையானது வந்து அஞ்சு வெற்றிலைங்க. வெற்றிலை வந்து பசுமையாக, அதாவது சுத்தமாக இருக்கணும். அதில் வந்து கரும்புள்ளியாக அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வாடின மாதிரி இருக்கக்கூடாது. ஓட்டை அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் பசுமையாக இருக்கிற ஒரு அஞ்சு வெற்றிலை ஒன்று போல் அந்த மாதிரி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுத்தமான பசு நெய் தான் இதுக்கு தேவை. நீங்கள் பாக்கெட் நெய் அந்த மாதிரி பாட்டில் நெய் அதெல்லாம் வாங்காமல் கொஞ்சம் வந்து சுத்தமான நெய், கொஞ்சம் காசு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, சுத்தமான பசு நெய் கண்டிப்பாக இதுக்கு தேவை. அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் தேவை வந்து பச்சை கற்பூரம், இது கண்டிப்பாக தேவை. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பட்டு துணிங்க. பொதுவாகவே வெற்றிலையில் மகாலட்சுமி இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் நீங்கள் வெற்றிலை அஞ்சு வெற்றிலை அதை ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரமும் பண ஈர்ப்பு தன்மை அதிகமாகும். அது மட்டும் இல்லை, ஒரு சில வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே ஹால்லையுமே ஒரு பவுல் நிறைய பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா அது வந்து நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே எடுத்துரும், பண ஈர்ப்பு தன்மை அதிகமாகும். ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க பச்சை கற்பூரத்தை. ஏன்னா பச்சை கற்பூரம் பணத்தை வந்து எப்படியாவது ஈர்த்து அந்த வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை கற்பூரம் ஒரு பவுல் நிறைய நீங்கள் உங்கள் வீட்டு ஹாலில் வச்சு பாருங்களேன். அந்த பவுல் நிறைய நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுட்டு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து நீங்கள் பாருங்களேன், அந்த வீடே பாசிட்டிவாக இருக்கும். பணம் ஏதாவது நல்ல வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் சுத்தமான பசு நெய், இதுலேயுமே மகாலட்சுமி இருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த பொருளும் கண்டிப்பாக தேவை. இதை எப்போ பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தாங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தான் மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் இதை வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும். அதுவும் அந்த வெற்றிலை வந்து உங்களுக்கு பக்கத்து வீட்டில் யார்கிட்டே இருக்குது, அதை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் காசு கொடுத்து நீங்கள் வாங்குங்க, ஃப்ரீயாக வாங்காதீங்க. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பக்கத்தில் யார்கிட்டயாவது இருந்தது அவங்க தராங்க அப்படின்னு சொன்னாலும் வாங்காதீங்க. உங்கள் காசில் வாங்கி நீங்கள் இந்த பரிகாரம் செய்யணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பலன் அளிக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் முந்தின நாள் வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் எந்திப்பீங்களா, மஞ்சள் தண்ணியில் வந்து நீங்கள் வாசல் தூத்து தெளித்து கோலம் போட்டிருக்கணும். அதை மெயினாக பார்த்துக்கோங்க. கோலத்தில் வந்து காவி இருக்கணுங்க. காவி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்தது, மகாலட்சுமிக்கு உகந்தது. இப்போ யாருமே காவிலாம் போடுறது இல்லை. ஃபுல்லாக போடாட்டாலும் சரி, ஒரு சின்ன டாட் மாதிரியாவது நீங்கள் கண்டிப்பாக காவியில் வச்சிருக்கணும். ஏன்னா மகாலட்சுமியை வரவேற்கிற மாதிரி இது நிச்சயமாக இந்த பரிகாரம் கை கொடுக்குங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணுங்க. இது கிடைக்குமா கிடைக்காதான்லாம் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதனால் நீங்கள் காவியில் தான் கோலம் போடணும். அன்றைக்கி வந்து மகாலட்சுமிக்கு மகாலட்சுமிக்கு பிடிச்ச தாமரை கோலம், உங்களுக்கு என்ன கோலம் பிடிக்குமோ அது போட்டுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக காவியால் நீங்கள் அதில் அவுட்லைன் கூட கொடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் காவி கண்டிப்பாக உங்கள் வீட்டு வாசலில் இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இந்த பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சுக்கிர ஹோரை, அதாவது காலையில் ஆறு டு ஏழு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் பண்ணுறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. அப்படி முடியலை அப்படிங்கிறவங்க மதியம் ஒன்று டு ரெண்டு செய்யலாம், நைட்டு எட்டு டு ஒம்பது. சுக்கிர ஹோரையில் செய்கிறது வந்து அதிக பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து சுக்கிரஹோரை வழிபாடே செஞ்சிட்ருக்காங்க. நான் ஒரு பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் நீங்கள் சுக்கிரஹோரை டைம் காலையில் ஆறு டு ஏழு குளிச்சு முடிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு இதை எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வெற்றிலையில் அஞ்சு வெற்றிலை எடுத்திருப்பீங்களா, அதோட காம்பை கண் அதோட காம்பு வெற்றிலை காம்பை கண்டிப்பாக கிள்ளி போட்டுருணுங்க. ஏன்னா மகாலட்சுமி வாசம் பண்ணுறது வெற்றிலை, அந்த காம்பு பகுதியில் வந்து மூத்த தேவி வாசம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு வெற்றிலையிலையும் நெய்யை தடவி வச்சுக்கோங்க. அதுக்கு நடுவில் வந்து, அதாவது வெற்றிலைக்கு நடுவில் அஞ்சு வெற்றிலையும் ஒன்று போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் வந்து நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை அதில் வச்சுக்கணும். கொஞ்சம் தாராளமாக அதிகமாகவே எடுத்துக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாகவே மடக்கிக்கோங்க. அதாவது அந்த வெற்றிலை ஃபுல்லாக நீங்கள் மடக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன மஞ்சள் நூலால் அதை கெட்டிக்கோங்க. அந்த வெற்றிலை வந்து அவுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் நூலால் அதை கெட்டிட்டு அந்த மஞ்சள் பட்டு துணிக்குள்ளே இந்த வெற்றிலை முடிச்சை வந்து நீங்கள் அதை உள்ளே போட்டு அதை ஒரு முடிச்சா கெட்டி மகாலட்சுமி முன்னாடி வைக்கணுங்க. இதுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் சாதாரணமான பரிகாரம் கிடையாது. இதில் இருக்கிற பொருள் எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் நெய் தீபம் ஏற்ற சொல்கிறதே அதுக்காக தான். ஏன்னா வீட்டில் பணவரவு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே டெய்லி நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தாலே பணப்பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த வெற்றிலையில் வந்து நெய்யை வந்து நீங்கள் அதில் தடவி அதுவும் பச்சை கற்பூரம் சேர்த்து வைக்கும்போது நிச்சயமாக அந்த வீட்டில் பண ஈர்ப்பு தன்மை அதிகமாகும்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் முடிச்சு, அதாவது பட்டு துணியால் முடிச்சு வச்சதை மகாலட்சுமி முன்னாடி நீங்கள் வைக்கணுங்க. இதை வச்சுட்டு எப்போவுமே இதுக்கும் நீங்கள் வந்து சாம்பிராணி காட்டணும். அதுக்கப்புறம் தீபாரதனை காட்டும்போது இதுக்கும் காட்டணும். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கின சம்பளத்தில் முதல் செலவு வந்து விநாயகர், குலதெய்வம் ஏதாவது ஒரு ரூபா பத்து ரூபாய் இந்த மாதிரி நீங்கள் விநாயகருக்கும் குலதெய்வத்துக்கும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கின சம்பளத்தில் பதினோரு ரூபாய், இருபத்தொன்று, ஐம்பத்தொன்று, நூற்றி ஒன்றுங்கிறத இந்த முடிச்சு பக்கத்தில் கொண்டுட்டு வந்து நீங்கள் வைக்கணும். உள் அல்லது உங்களுக்கு அக்கௌண்ட்டில் பணம் போட்டுருவாங்க அப்படின்னா அதில் இருக்கிற பணத்தை நீங்கள் எடுத்து அதில் வேறு எதுவும் செலவு பண்ணாமல் முதல் செலவாக விநாயகருக்கும் குலதெய்வத்துக்கும் போட்டு அடுத்தது பதினோரு ரூபாய் இருபத்தோரு ரூபாயை நீங்கள் இந்த முடிச்சு பக்கத்தில் நிச்சயமாக வைக்கணுங்க. இப்படி செய்கிறதன் மூலமாக தான் உங்களுக்கு வீண் செலவுகள் குறைஞ்சி பணம் வந்து ஏதாவது நல்ல வழியில் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இப்படி நீங்கள் செய்கிறதன் மூலமாக தான் அந்த பிரச்சனை சரியாகும். இந்த முடிச்சு நீங்கள் வெள்ளிக்கிழமை ரெடி பண்ணி பூஜையை முடிப்பீங்கல்ல, இந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் மகாலட்சுமி முன்னாடி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பீரோல், அதாவது பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், அல்லது நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல உங்கள் லாக்கர் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நிச்சயமாக இது வந்து நீங்கள் அப்படியே சும்மா முடிச்ச மாதிரி நினச்சிட்டு வைக்காமல் நீங்கள் தீபாரதனை காட்டுற நேரம் ஃபுல்லாக அதுக்கு காட்டணும். அதுக்கப்புறம் சாம்பிராணி காட்டும் போதும் கண்டிப்பாக காட்டணும். நீங்கள் வந்து உங்கள் சம்பளம் வாங்கினதை நீங்கள் அதுக்கு பக்கத்தில் வைக்கணுங்க, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தொழில் பண்ணுற இடமா இருந்தது அப்படின்னா நீங்கள் பணம் வாங்கி போடுற இடத்துல இதை வைப்பீங்கல்ல, அதுலேயே நீங்கள் இந்த முடிச்சு பக்கத்துலேயே பணத்தை போடுற மாதிரி நீங்கள் பாருங்களேன். நிச்சயமாக கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு பணம் ஏதாவது நல்ல வழியில் வந்துக்கிட்டே இருக்குங்க. பணம் வந்து வீண் செலவு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு பணம் பெருகிக்கிட்டே இருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பரிகாரம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சால் போதும். வியாழக்கிழமை, அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை இதை வந்து நீங்கள் பிரிக்கும்போது வியாழக்கிழமையாக முந்தின நாள் பிரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற வெற்றிலை அதை வந்து ஓடுற தண்ணியில் கொண்டுட்டு போய் போடுங்க, அல்லது செடியில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் துணியை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் அதையே பயன்படுத்திக்கலாம். மாதம் மாதம் இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போதே உங்களுக்கு வந்து வீண் செலவுகள் ஃபஸ்ட்டு குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பணம் சேவிங்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது நல்ல வழியில் பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, தொழில் பண்ணுற இடத்துல இதை நீங்கள் வைக்கும்போதும் அந்த தொழில் வந்து ஏதாவது லாபம் ஏதாவது நஷ்டமாக இருந்தது அப்படின்னா அந்த நஷ்டம் சரியாகி லாபம் அடைஞ்சிட்டே இருக்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. உங்களுக்கே தெரியும்ல லாபம் அடைகிறத. இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நிச்சயமாக மாற்றங்கள் உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனைகளில் நடக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.